வணக்கம், somu tours. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள நடுமயிலம் என்று பக்தர்களால் அன்போடு அழைக்கப்படக்கூடிய கிருஷ்ணாபுரம் அருள்மிகு வள்ளி தேவசேன சமேத சுப்பிரமணிய தேவஸ்தானத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆலயத்தில் செவ்வாய் ஓரையில் இந்த முருகப்பெருமானை வழிபட்டால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பது இங்கே மிகப்பெரிய ஒரு ஐதீகமாக இருக்குங்க. அது சம்பந்தமாக இந்த ஆலயத்துடைய அர்ச்சகர் நம்மகிட்ட நேரடியாக பேசினார். அதுக்கான காட்சி தொகுப்பு இதோ.
வணக்கம். நாங்கள் விழுப்புரம் மாவட்டம் கிருஷ்ணாபுரம் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி கோயில் அர்ச்சகர். இந்த ஆலயத்துடைய ஒரு சிறப்பம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரதிவாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரைகள் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, சரவண பவா அப்படின்னு கோலம் போட்டு பக்தர்களுடைய வேண்டுதலுக்கிணங்க அவருடைய என்னெல்லாம் வேண்டுறாங்களோ அதெல்லாம் கை கொடுது. இந்த செவ்வாய் ஹோரை பார்த்திங்கன்னா சுமார் ஒரு நான்கு ஆண்டுகளாக நடந்து கொண்டு வருகிறது. செவ்வாய் ஹோரை காலையில் ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ள நாங்கள் அஞ்சே முக்காக்கெல்லாம் கோபூஜை பண்ணுவோம். வார வாரம் கோபூஜை பண்ணுவோம். செவ்வாய் ஹோரையில் அபிஷேகங்கள் முடிந்தவுடன் தீபாராதனை நடைபெறுகிறது. மெயினான பக்தர்களுடைய கோரிக்கை குழந்தை பாக்கியம், திருமண தடை, இன்னும் எவ்வளவோ கைகூடின்னு இருக்குது. நவகிரகங்களால் துன்புறுத்தலாக இருந்தாலும் முருகனை வணங் வணங்கினால் அனைத்தும் சகல சௌபாகியங்களும் கிடைக்கிறது. தெற்கே விலங்கல்பட்டு தென்மயிலம், வடக்கே வடமயிலம், இந்த மத்திய மயிலம் என்று சொல்கிறார்கள். கிருஷ்ணதேவராயர் காலத்துக்கு முன்னாடி தோன்றிய சன்னதி. இந்த ஊர் பேர் பார்த்தீங்கன்னா பாகை நகர மதுரா கிருஷ்ணபுரி. இன்றைக்கு வந்து கிருஷ்ணாபுரம் என்று சொல்கிறார்கள். ஆக பக்தர்கள் என்னெல்லாம் நேர்த்திக்கடன் செய்கிறார்களோ அதுக்கு உடனே பிரதிபலனாக முருகன் தருகிறார். ஆவலோடு இந்த கோயிலுக்கு எல்லாரும் வந்து வேண்டுதல் செய்யுங்க. உங்களுடைய வேண்டுதல் அனைவரும் அனைத்தும் மிக விரைவில் நிறைவேறும். நன்றி, வணக்கம்.
இந்த செவ்வாய் ஓரையினால் பலனடைந்த சில பக்தர்கள் நம்மகிட்ட பேசினாங்க. அதற்கான பிரத்யேகமான காட்சி இதோ.
வணக்கம், நான் குட்டியானத்துலேருந்து பேசுகிறேன். என் பேர் சந்தியா. எனக்கு எட்டு வருஷமாக குழந்த இல்லை. நான் முருகர் கோயிலுக்கு வந்தேன், கிருஷ்ணாபுரம் முருகர் கோயிலுக்கு வந்தேன். எனக்கு அவங்க அந்த ஐயர் வந்து என் மாமனார் ஜெபத்துக்கு வந்தாங்க. வந்து இது மாதிரி சொன்னாங்க, செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் ஆறு ஏழு விளக்கு போட்டால் கண்டிப்பாக குழந்த இருக்கும்னு சொன்னாங்க. அதேமாரி எனக்கு கண்டிப்பாக குழந்த இருந்துச்சு. அழகான எனக்கு ஒரு பெண் குழந்த இருக்குது. இப்போ ரெண்டாவது நான் கன்சீவாக இருக்கேன். இந்த முருகரை நம்புங்க, நம்பினால் கைவிடப்படார். இந்த முருகர் தான், இந்த முருகர் எல்லாருக்குமே எல்லாமே செய்வார். இவரை கை இவரை நம்பினால் கைவிடப்படார்.
நான் வந்து நான் ஃபஸ்ட்டு வாரம் கோயிலுக்கு வரும்போது நான் கேட்டுக்கு என்னால் நடக்க முடியாது. உள்ளே வெளியில தான் உக்காந்தேன். கேட்டுக்கு அந்தாண்டே கீழே உட்காந்தேன். ஐயனார் நீ உள்ளார வா அப்படின்ட்டு சாமி கும்பிட்டார். கும்பிட்டதும் வந்து மறாவது வாரம் வரும்போது ஓரைக்கு வரும்போது உள்ளார நீ நல்லா ஆயிடுவ வா அப்படின்னாங்க. நானும் அதுமாரி மறாவது வாரமும் வந்தேன். வந்து உள்ளார வந்து சாமியை பார்த்து சாமி கும்பிட்டோம்.
ஐயா தீவிரம்லாம் பண்ணி நல்லா இது மூணாவது வாரம் நல்லாவே நடக்க ஆரம்பிச்சேன். நாலாவது வாரம் என்னோட கஷ்டம் ஒரு ஒரு நாள் இது பண்ணி நிவாரணம் ஆச்சு. என்னால் ஏந்து நின்று பத்து ரூபா சம்பாதிக்க முடியாதவன் சாமி சொன்னாப்புல, நல்லா ஆயிடுவேன், நீ நல்லா சம்பாதிப்ப, கடை திறப்ப அப்படின்னாங்க. நாங்கள் கடையை கட்டி ரொம்ப வருஷமாகவே எங்களால் திறக்க முடியல. அந்த கடையை வந்து சாமிக்கிட்ட சொன்னோம். சாமி என்ன பண்ணுவ, நீ ஓரை வந்து விளக்கு போடு, நீ சாமி கும்பிடு, நல்லா ஆயிடுவ அப்படின்னாங்க. நானும் அதேமாரியா செஞ்சுன்னு வரோம். ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு இதுவும் செய்கிறோம். ஒரு ஒரு மாதமும் ஒரு ஒரு பிரச்சனையும் நிவாரண எங்களோட குறைய சாமிகிட்ட சொல்கிறோம். சாமி வந்து நிவாரணம் செய்கிறார். இப்போ கடையை திறந்தோம், தனியாகவே ஹோட்டல் திறந்தோம்.
உங்களுக்கு இந்த கால் எப்படி ஆச்சு?
நான் வந்து கடை கடை நான் ஹோட்டல் கடை வச்சுக்கிறோம். ஹோட்டல் கடை கொரோனா டைமு வந்து கீழே விழுந்து டிஸ்க்கு ஃபால்ட் ஆகி என்னால் ஏந்து நடக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லிட்டாங்க.
ம்.
டாக்டர் வந்து கை விட்டுட்டாங்க. நாங்களும் எங்கேயும் சொல்கிற வைத்தியம்லாம் பார்த்தோம். இங்கே முருகர் சாமி மூலயமா வந்து தான் இந்த முருகர் கோயிலுக்கு வந்து தான் நான் நடக்க ஆரம்பித்தேன். இப்போ நாங்கள் நல்லா இருக்கிறோம், ஒன்றும் குறை கிடையாது, சந்தோஷமாக இருக்கிறோம்.
காரும் ஓட்டுறீங்க.
காரு ஓட்டுறேன், நான் கார் ஓட்டுறேன், வண்டி ஓட்டுறேன். என்னுடைய வேலையை நான்
அப்ப கீழ விழுந்தப்ப நீங்க எப்படி நடந்தீங்க?
நடக்க முடியாது, என்னால் நடக்க முடியாது.
எப்படி? ம். எத்தன நாள் நடக்காம இருந்தீங்க? எத்தன மா
மூணு வருஷம் நடக்காத படுத்த படுக்கையாக இருந்தேன். மூணு வருஷம் படுத்த படுக்கையாக இருந்தேன்.
ம்.
என்னோட சுயநிலை ஒன்றுமே தெரியாது. இங்கே கோயிலுக்கு வர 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 தான் நான் என்னுடைய இது என் வேலையை நான் பார்த்துக்கிறேன். கார் ஓட்டுறேன், வண்டி ஓட்டுறேன், என் வேலையை நான் பார்த்துக்கிறேன். கடைக்கு ஜாமான் வாங்கிட்டு வரேன்.
ம்.
யாரும் உதவி இல்லாத இயந்து நடக்கிறேன். இந்த முருகனுடைய சாமியோட அருள் தான் என்னை காவந்தம் பண்ணி இந்த அளவுக்கு நிலையாக வச்சுருக்குது.
இந்த ஆலயம் விழுப்புரம் மாவட்டத்தின் எல்லைக்கு உட்பட்டு இருந்தாலுங்க இது கடலூரும் பாண்டிச்சேரிக்கும் பக்கத்தில் இருக்குங்க. ஓகேங்களா? விழுப்புரம், கடலூர், பாண்டிச்சேரின்னு மூன்று பகுதிகளுக்கு மைய பகுதியாக இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா புதுச்சேரிக்கும் கடலூருக்கும் இடைப்பட்டத்தில் கொஞ்சம் கிட்ட இருக்குது. நீங்கள் யாராவது இந்த ஆலயத்துக்கு வரணும்னா புதுச்சேரியில் இருந்தோ அல்லது கடலூர்ல இருந்தோ வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கிட்டங்க. மேலும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகமாக இருந்தால் அந்த ஆலயத்துடைய அர்ச்சகருடைய நம்பர் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் ஸ்க்ரீனில். அதை நீங்கள் தொடர்பு கொண்டு அவர்கிட்ட பேசலாங்க நேரடியாக.